இதுக்கு இந்த பதிவை பாருங்க. அப்துல் ரஹ்மான் வந்து எப்படி செருப்படி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. நாயே நாயே நாய்க்கு பிறந்த நாயே, சீமானனை பேசி தமிழ் தேசியத்தை பேசி தாண்டா நாயே, நீயே தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச நாயே, உனக்கு விலாசம் கொடுத்ததே சீமானன் தான் நாயே, விலாசம் கொடுத்த எஜமானே கடிக்கிற நாயே. அனைவருக்கும் வணக்கம். ஒரு 3 மாசமாவே ஒரு கொசு தொல்லை வந்து தாங்க முடியல நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு. நாம் தமிழர் கட்சியை வச்சு வளர்ந்துக்கிட்டு வெக்கமான சூடு சோறுனா அந்த சோத்துல உப்பு போட்டு திங்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடிய அவர் அப்புறம் Vijay க்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இபிஎஸ்க்கு ஆதரவாக பேசுறேன்னு சொல்லி பல திருட்டு வேலைகளை பார்த்தாரு நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான்லாம் திமுகவுக்கு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, திமுகவோட அடியால் தான் Seeman அப்படின்ட்டு Saattai துரைமுருகனா சல்லிப்பையா Vijay நீ வந்து தொற்றுவியாடா, Vijay கொன்றுவியாடா அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் பரப்புனார் இந்த பி குமார். அந்த பி குமாருக்கு நம்ம ஆளுங்க பதிலடி கொடுக்குறாங்க. ஏன்னா எடப்பாடி நேத்தைக்கு வந்து அறிக்கை வெளியிட்டு அதில் சொல்கிறாரு, இந்த 41 பேர் இறந்ததுக்கு காரணம் முதல் காரணம் Vijay தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு. கேவலம் கூட்டணிக்காக இந்த தமிழன் பாருங்க, கூட்டணி கேவல கூட்டணிக்காக 41 உயிரை வச்சு அரசியல் பண்ண கீழ்த்தரமான ஒரு கட்சி தான் இந்த அதிமுக அப்படிங்கிற கட்சி. கீழ்த்தரமான கட்சிங்க. நாம் தமிழர் கட்சி தான் சொல்லிச்சு, அதுக்கு Vijay தான் காரணம், Vijayால தான் அவ்வளோ கூட்டம் வச்சு சொன்னோம். அப்போ நம்மளை வந்து திமுகவோட அடியால் நரேட்டிவ் செட் பண்ணுற ஆள் திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி பேசின இதே பி குமார் இன்னைக்கு வந்து இபிஎஸ் சொல்கிறாரு Vijay தான் காரணம். 72 நாளாக வந்து ஒரு வழக்கு வரதுக்கு பயந்துக்கிட்டு பனையூரில் பதிங்க கிடந்தார், 5 நாள் வந்து ஆஃபீஸை மூட்டி எல்லாம் தலைமறைவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார்ல. இப்போ இபிஎஸ் இருக்குது வன்மம் இருக்குது ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கும். சும்மா எங்களை திமுக B team DMK narrative set பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ பேசியிருப்பீங்க. இருக்குது உங்கள் பதிவெல்லாம் போட்டு எல்லாம் பொழக்கிறாங்க. அதில் இந்த பதிவை பாருங்கள், வெக்கமே இல்லை. பிரியகுமாருக்கு நான் சவால் விட்றேன், இந்த பதிவு நீ போட்டியில் நீ தைரியமான ஆளாக இருந்தால் இப்போ எடப்பாடி போட்டிருக்க பதிவுக்கு நீ வந்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. என்ன போட்டிருக்காருன்னா, திமுக தான் காரணம், கரூர் ஸ்டாலின் கட்டுப்பாடுக்கும் காவல்துறை முறையாக பாதக கொலங்காதலாக தான் நம் சொந்தங்கள் 41 பேரை இழந்தோம் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொன்னதுக்கு இவர் சொல்றார், மாவட்ட நிர்வாகம், போலீஸ், உளவுத்துறை, அரசு இயந்திரம் போன்றவற்றை ரியல் பொசிஷனும் வலிமை ஆட்டம் நன்கு தெரிந்த தலைவன் தான் சரியான திசையை நோக்கி கேள்வி வைப்பான். இதற்கு பேர் தான் அணுவும் தலைமைத்துவம் இபிஎஸ்ன்னு போட்டிருக்காரு. இதே இப்போ அதே தலைமைத்துவம் கொண்டிருக்க அந்த இபிஎஸ் தானே சொல்கிறாரு, அதுக்கு இப்போ நீ பதில் சொல்கிற. அதான் வந்து சோழன் போட்டிருக்காரு, அன்னைக்கு சித்தப்பாவுக்கு வந்து ஃபயர் விட்டு இப்போ எதுவும் தெரியாத மாதிரி கப்சிப்பிட்டு இருக்கான் பாரு, டே இப்போ பேசுகிற 41 பேர் இறந்ததுக்கு Vijayம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளாலே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பதிவு பாருங்கள். ஆனால் Seeman அவர்கள் வந்து பேசுகிறாருங்க. என்ன பேசுகிறாருன்னா, அம்மா சசிகலா, எங்கள் ஐயா ஓபிஎஸ், அதான் ஓபிஎஸ், அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கட்சி விட்டு விலகிட்டாரு. அப்போ கள்ளர் மறவர் அகமுடையெல்லாம் வந்து அதிமுக ஓட்டு கேட்க மாட்டாங்க, அதனால தான் தேவருக்கு வந்து பாரத ரத்னா வந்து அதிமுக கேட்குதுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ அப்பட்டமாக இருந்தாலும் வந்து Seeman அண்ணன் மேலே வந்து ஒரு பழி போட்டிருக்கான்னு பாருங்கள். அப்பட்டமான திமுகவுக்கு நரேட்டிவுக்கு அடியால் வேலை செய்யும் Seeman. அண்ணன் Seeman வந்து திமுகவுக்கு அடியால் வேலை செய்கிறாராம். ஏண்டா நீ வந்து எல்லாத்தையும் நீக்கிடுவ, இப்போ எதுக்கு எல்லாத்தையும் சேர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு மானங்கட்ட கட்சி அதிமுக, அதான் நம்மளுக்கு தெரியுமே. ஆனால் இந்த பையனும் இவருடைய அந்த கேரக்டர் பாருங்கள். ஏன் அண்ணன் Seeman சொன்னது உண்மைதானே? சசிகலா அப்படிங்கிற ஒரு கேரக்டர்னா எடப்பாடி அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நம்பிக்கை துரோகத்தோட மொத்த உருவமே இந்த இபிஎஸ் தான். அப்போ அண்ணன் சொன்னார், விளக்கிட்ட, ஓபிஎஸ்ஸை வந்து கட்சி விட்டு தூக்கிட்ட, அதேமாதிரி டிடிவி தூக்கிட்ட, தேவரும் கல்லார் மரம் உனக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு வெளிப்படையாக எல்லாருமே சொல்கிறாங்களே.
எனக்கு தெரிஞ்சு தேவமாரெல்லாம் அதானே சொல்கிறாங்க, துரோகி, தேவர்களோட துரோகி தான் இந்த இபிஎஸ்ன்னு சொல்கிறாங்களே. அதை சொன்னதுக்கு இது திமுகவுடைய நரேட்டிவ்க்கு அடியால் வேலை செய்யுமா? அரசியல் கணக்கு புரியாத முட்டாப்பை வேணும்னா இதுக்கு வந்து முட்டு கொடுப்பான். ஆனால் வந்து நகர்வுகளை சரியாக பார்க்க தெரிஞ்ச எல்லாருக்கும் பளிச்சுன்னு தெரியுது, இது திமுகவுக்கு செய்யும் அடியால் வேலை தான். திமுக தன்னால் நேரடியாக தொட முடியாத அரசியல் பேசுவதற்கு இது போன்ற வாய்களை பயன்படுத்தி கொள்ளும்னு வெக்கமே இல்லாமல் இப்படி ஒரு பதிவு போட்டியில் பிரியகுமார்ட்ட சொல்கிறேன். இப்படி அதே மாதிரி ஒரு பதிவு போடுறேன். என்ன இப்போ Vijay வந்து விமர்சிச்சிட்டார் இபிஎஸ், அப்போ இதே மாதிரி ஒரு பதிவு போடுறேன். இப்போ வந்து சொல்கிறார்ல Vijay ஒரு காரணம்னு, அப்போது திமுகவுக்கு வந்து அடியால் வேலை பார்க்குறாரு இபிஎஸ், இல்லை பாஜகவோட அடிமை சேவர் தான் இபிஎஸ், அது வேற விஷயம். அப்போ இது சொல்லணும். அடுத்து இதுக்கு இந்த பதிவை பாருங்கள், அப்துல் ரஹ்மான் வந்து எப்படி செருப்படி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. நாயே நாயே நாய்க்கு பிறந்த நாயே, சீமானை பேசி தமிழ் தேசியத்தை பேசி தாண்டா நாயே, நீயே தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச நாயே, உனக்கு விலாசம் கொடுத்ததே சீமானன் தான் நாயே, விலாசம் கொடுத்த எஜமானே கடிக்கிற நாயே. கரெக்டான ஒரு பதில் தான் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து இந்த பதிவை பாருங்கள், எவ்வளோ வக்கரமான ஒரு பதிவுன்னு சொல்லி பாருங்கள். Vijay வீடியோ பார்த்து மூஞ்சியில் துயரம் இல்லை அப்புறம் சோகம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்த சூட்டோட சூட்டாக போய் என்பனி நடந்த உதய என்பனி நடத்தின அந்த படத்தை வந்து பார்த்துட்டாரு. அதான் அந்த இட்லி கடையை பார்த்துட்டு Seeman வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காரு. தம்பிகள் முட்டு கொடுக்கும் பேராற்றலை உணரும் தருணம் இது கியாரை அப்படின்னு சொல்லி எப்படி வந்து பதிவு போடுறாரு பாருங்க. நான் இவர் விஜயுடைய அந்த வீடியோ வெளியிட்டப்போ சீமானை சொல்லியிருப்பார் மூஞ்சியில் சோகம் இல்லைன்னு, அது உண்மைதானே. அது சொன்னால் திமுக Seeman வந்து விலை போயிட்டாருன்னு. ஆக்சுவலாக இவங்க அதிமுக விலை போய் அதிமுக அந்த நேரத்தில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு? விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதனால எவ்வளவு இழிவாக அண்ணன் சீமானை இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு Seeman அண்ணனை இழிவுபடுத்தணும். அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஒரு தம்ப்ளைன் தான். இந்த தம்ப்ளைன் போட்டு திருப்பி பி குமார் அதே மாதிரி போடணும், அதிமுக Vijay வந்து கூட்டணி வைக்கணும்னு சொல்லி திருப்பி பேசு கேவல கூட்டணிக்காக. இந்த பாருங்க, டிஎம்கே ப்ளஸ் டிவிகே பிள்ளையார் சொல்லி இபிஎஸ் கொளுத்தி போட்ட அணுகுண்டு. இபிஎஸ் வந்து சொல்கிறார் இல்லையோ, கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி அச்சாரம் போட்டாச்சு. இதெல்லாம் ஒரு ஆள். இன்னும் அது 40 பேர் உயிரை வச்சு அரசியல் பண்ணுறீங்க, வெக்கக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் அண்ணன் Saattai துறை வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, சதி நடந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க தவெகவினர். கரூர் Vijay பரப்புரை கூட்டத்தில் கற்கள் வீசப்பட்டது, சதி நடந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணி இல்லத்தில் சென்று தவெக தரப்பினர் முறையீடு அப்படிங்கிற அந்த இதை போட்டு அதுக்கு அண்ணன் Saattai போட்டிருக்காரு. சதியின் பெயர் Vijay, அதற்கு சனி என்று பெயர் உண்டுன்னு சொல்லி கரெக்டான விமர்சனம் வச்சார். இந்த நேரத்தில் கரூர் விஷயத்தில் நாம் தமிழர் கட்சி விட்டுருங்க, ஒரு ஆண்மையோட ஒருத்தன் வந்து அந்த 40 பேர் இறந்த உயிருக்கா இருந்தானா அது Saattai மட்டும்தான். இப்படி Saattai சொல்லிட்டா இது பொறுக்குமா? யார் இந்த அடிவரடி பொறுக்குமா? உடனே வந்து என்னென்னா Seeman ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது ஆடு திருவிழா மாதிரியே முழிச்சுக்கிட்டு பக்கத்தில் பம்பிக்கிட்டு நின்றுட்டு வந்து Seeman பேசுனதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பேசுகிறான். அது எப்படி தலைவனுக்கு ஒரு கருத்து, பொறுப்பாளருக்கு ஒரு கருத்து இருக்க முடியும்? அப்படி தான் பேசுவோம். சீமானை ஏன் அடுத்த நாளே மாற்றுறாருன்னா இந்த மாதிரி தற்குறிகளால் தான். நம்ம நினச்சோம் இது வந்து Vijay சோகத்தில் இருப்பார், நானும் அவன் சோகத்தில் இல்லையே. அப்போ சீமானை மாத்திரம் மாற்றாகணும். அதுக்கு எப்படியெல்லாம் நரேட்டிவ் செட் பண்ணுறாரு பாருங்க. Saattai உண்மையை சொன்னார் அப்படின்னோடனே பொங்குது. அடுத்து ஆனால் Seeman வந்து சொல்லியிருப்பார் இல்லையா, விஜயன் இதயத்திலிருந்து வலியோ சோகமோ இருப்பது போல தெரியவில்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு அழுவது போல காட்டி அரசியல் பண்ண நினச்சிருந்தா இங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் எல்லாரையும் விட பர்ஃபெக்டாக கன்வின்சிங்காக அழுதிருக்க விஜயால் முடியும். எப்படி இந்த அளவு ஒரிஜினலாக இருந்தது, ஓகேவானா அண்ணா அப்படின்னு சொல்லி வைகோ வந்து அழுகிற மாதிரி எல்லாம் போட்டு, ஆனால் சீமானை தொடர்ந்து திமுகவோட பி டீம், திமுகவோட நேரட்டிவ் செட், நேரட்டிவ் சீமான வேலை செய்கிறார், திமுக அடியாள் எல்லாம் பேசினீங்களா? ஏன் பேசினார், ஏன் பேசினாருங்கிறது தான் முக்கியம். நம்ம வந்து Vijay தான் அந்த இப்போ இபிஎஸ் சொல்கிறார்ல, அதை தான் நம்மளும் சொல்கிறோம். விஜயும் ஒரு காரணம், விஜய்னால தான் நடக்குது. ஏன்னா லேட்டாக Vijay வந்தார், 12 மணிக்கு வரேன்னு எப்படிங்க சொல்லலாம்? அந்த பொதுச் செயலாளர் அவர் அவங்கனால தான் காரணங்க. இப்போ சரியாக தண்ணி கொடுக்கல, பாத்ரூம் வசதி செய்யலை, சாப்பாடு போக்குவரத்து எதுவுமே இல்லை, பெண்களை வந்து பலமுறை நின்னாங்க. அதை நம்ம சொன்னால் இவனுங்களுக்கு எவ்வளோ தூரம் பாருங்க, எப்படி ஒரு பிண அரசியல் பண்ணுறாங்க. இதாண்டா பிண அரசியல். அப்போ அந்த பிரியகுமார் போன்றவர்களாக எப்படிப்பட்ட காசுக்காக விலை போகக்கூடியவங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து நம்ம பெருமையாக ப்ரௌடாக இருக்கணுங்க. நம்ம ப்ரௌடு, தாம் தமிழர் கட்சி ப்ரௌடு. நம்மளை சீமானை வந்து அடமானம் வைக்க மாட்டார், நம்மளும் விலை போக மாட்டோம். நம்மளுக்கு காசு முக்கியமாக இல்லை வந்து கட்சி முக்கியமாக? நம்மளுக்கு காசு முக்கியம் கிடையாது, கட்சி தான் முக்கியம், வளர்ச்சி தான் முக்கியம். அதனால் சீமானை கொடுத்து நான் முன்னாடி கூட 1-2 விமர்சனம் வச்சேன். அதுக்கெல்லாம் இதுக்கு மேலே என்ன முடிவு சீமானை எடுக்கிறாரோ அதை பின்னாடி நம்ம போயிட வேண்டியதான். ஏன்னா இந்த மாதிரி காசுக்காக வேலை செய்கிறவங்க மத்தியில் நான் வந்து காசுக்கு விலை போக மாட்டேன் நிற்கிறார் பாருங்க. அவர் நினச்சிருந்தா நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிருக்கலாம், விலை போகலை. திமுகட்டா விலை போயிருக்கலாம், அதிமுக விலை போயிருக்கலாம், பாஜக போயிருக்கலாம், போகல. அங்கே தான் சீமானோட நேர்மை இருக்குது. அப்போ சீமானை வீழ்த்தணும், விஜயை வந்து இந்த 41 பேர் இதிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அதிமுக பேரோட சல்லி கும்பல் எப்படி வேலை பார்த்துருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆளுங்க போட்டால் பூரா இன்றைக்கி வந்து போட்டு பொழந்து விட்டுருக்குறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.